Hi friends, welcome back to our channel படித்ததில் பிடித்தது. இன்றைக்கி நம்ம படித்ததில் பிடித்தது சேனலில் ஃபர்டிலிட்டி ரிலேட்டடாக நம்ம பார்க்க போகிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி உண்மையாகவே வந்து இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக் தாங்க. இது வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற ஒவ்வொருத்தருமே கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அது இது தெரிஞ்சாதான் எதனால நமக்கு ஃபெயிலியர் ஆகுது, எதனால் வந்து நமக்கு இவ்வளோ எல்லாமே கரெக்டாக இருந்தும் ஏன் நமக்கு கைக்கூடி வரல அப்படிங்கிறதெல்லாம் புரியும். ஏன்னா வந்து அது ப்ரெக்னென்சி ஒரு கன்செப்ஷன் அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு மிராக்கிள், அதாவது ஒரு அதிசயம். இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா புரியும். அண்ட் ப்ரெக்னென்சி பிளான் பண்ணுற கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒன்றா இருந்த பிறகு பெண்ணோட உறுப்புக்குள்ளே போகக்கூடிய அந்த விந்தணுக்கள் வந்து எப்படியெல்லாம் உள்ளே ட்ராவல் பண்ணி போய் கருமுட்டையை மீட் பண்ணுது, எப்படியெல்லாம் வந்து கன்செப்ஷன் நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோட நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்கள் இதில் நிறைய விஷயங்கள் வந்து இது ரிலேட்டடாக ப்ரெக்னென்சி ரிலேட்டடாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற ஒவ்வொருத்தருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கிய உணவில் நிறைய homemade and healthy organic products வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபர்டிலிட்டி ரிலேட்டடாக ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்கு தேவையான எல்லா ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸும், அதே மாதிரி சின்ன குழந்தைங்கள்லேருந்து டயபெட்டிஸ் வரைக்கும் பெரியவங்கள்லேருந்து எல்லாருக்குமே தேவையான எல்லா ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ், ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதுலேயும் இது நம்மக்கிட்ட எல்லாமே வந்து ஈஸி மெத்தடாக நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லாத முறையில் நாங்கள் வந்து உங்களுக்கு ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸை வாங்கி பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான மெனுவை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதில் வந்து என்னென்ன ப்ராடக்ட்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறது இருக்குது. இல்லை இதுக்கு மேலேயும் உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் வேணும், நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நம்ம ஆரோக்கிய உணவில் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோ என்ன அப்படிங்கள பார்த்துடலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்டர்கோர்ஸுக்கு பிறகு பெண் உறுப்புக்குள்ளே போகக்கூடிய அந்த விந்தணுக்கள் வந்து எப்படியெல்லாம் போகுது, என்ன மாதிரி விஷயங்கள் எல்லாம் உள்ளே நடக்குது அப்படிங்கிறது தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க. அப்போ இன்டர்கோர்ஸ் முடிஞ்சதுக்கு பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 300 மில்லியன், அதாவது 300 வெறும் 300 இல்லை ஒரு 3000 கிடையாது, 300 மில்லியன் விந்தணுக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட பெண்ணுறுப்புக்குள்ளே என்ட்ரு ஆகுது.
அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சில நேரங்களில் நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அந்த லிக்விட் எல்லாம் கொஞ்சம் வெளியில் வருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க. அப்போ நான் சொல்லுவேன், இல்லைங்க நீங்கள் கவலைப்படாதீங்க, உள்ளே எவ்வளோ போகணுமோ அவ்வளோ கண்டிப்பாக உங்களுக்கு உள்ளே போயிருக்கும். இந்த மாதிரி வெளியில் வர்றது வந்து நார்மல் தான், இதனால உங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சி தள்ளி போகாது அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருப்பேன். கிட்டத்தட்ட அதுதான் இங்கேயும் ஒரு 300 மில்லியன் விந்தணுக்கள் வந்து உள்ளே என்ட்ரு ஆகுது. பட் ஆனால் உள்ளே போய் கர்ப்பப்பை வாய்க்கிட்ட படிஞ்சு அது ரெடியாக நிற்கணும். அப்போ தான் அதுக்கப்புறமும் உள்ளே நீந்தி போய் அது வந்து ஃபெலோப்பியன் டியூபுக்கு போகிற வரைக்கும் அதுக்கு வந்து ட்ராவல் டைம் அது. ஸோ அப்போ அங்கே போய் டெபாசிட் ஆகி ரெடியாக நின்று அங்கே எது எதெல்லாம் இருக்கோ அதுதான் உள்ளே போகும். அப்போது உள்ளே என்ட்ராகிறது 300 மில்லியன் விந்தணுக்கள் வந்து உள்ளே என்ட்ராகும். கர்ப்பப்பையோட வாயில் போய் பார்த்திங்கன்னா டெபாசிட் ஆகி இருக்கிறது, கர்ப்பப்பை வாயை கிராஸ் ஆகி உள்ளே போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெறும் 3 மில்லியன் தான். அதாவது பாருங்கள், 300 மில்லியன் உள்ளே போகுது, வெறும் 3 மில்லியன் மட்டும்தான் கர்ப்பப்பை வாயை தாண்டி உள்ளே போகுது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை தாண்டி யுட்ரஸுக்கு ட்ராவல் பண்ணி போகிறது எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 100K, அதாவது 1 லட்சம். 3 மில்லியன்லேருந்து 1 லட்சமாக குறைஞ்சிரும். அந்த கர்ப்பப்பை வாயை தாண்டின உடனேயே பாதி விந்தணுக்கள் வந்து என்ன ஆகிடும், அந்த 3 மில்லியன்லேருந்து 1 லட்சம் தான் உள்ளே போகுது. அப்போ அந்த மிச்சம் இருக்கிற விந்தணுக்கள் எல்லாமே பாதி செத்துரும், பாதி வந்து அப்படியே திருப்பி ரிவர்ஸ் ஆகி வந்துடும், பாதி விந்தணுக்களால் நீந்தி போக முடியாது. ஸோ இந்த ரீசன்னால் 1 லட்சம் மட்டும்தான் யுட்ரஸை நோக்கி போகுது. அப்புறம் அந்த யுட்ரஸை நோக்கி போன பிறகு ஃபெலோப்பியன் டியூபுக்கு எத்தனை போகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்லி 200 விந்தணுக்கள் மட்டும்தான் வந்து ஃபெலோப்பியன் டியூபுக்கு போகும். பாருங்கள், 300 மில்லியன் இருந்தது 3 மில்லியனாக மாறுச்சு. 3 மில்லியன் விந்தணுக்கள் வந்து 1 லட்சமாக மாறுச்சு. அந்த 1 லட்சம் விந்தணுக்கள் வந்து 10,000 மாறுச்சு. அதுக்கப்புறமா அந்த 10,000த்துலேருந்து ஃபெலோப்பியன் டியூபுக்கு போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெறும் 200 விந்தணுக்கள் மட்டும்தான். அப்போது அந்த 200 விந்தணுக்கள் தான் ஃபெலோப்பியன் டியூப்பில் ரெடியாக காத்துக்கிட்டு நிற்கிற கருமுட்டையை போய் மீட் பண்ணும். மீட் பண்ணி அந்த 200 விந்தணுக்கள் மட்டும்தான் அந்த கருமுட்டையை கருத்தரிக்கிறதுக்கு ட்ரை பண்ணும், உள்ளே நுழையிறதுக்கு ட்ரை பண்ணும் அதோட தலையை வச்சு. அதில் அந்த கருமுட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஒரு விந்தணுவை மட்டும்தான் அனுமதிக்கும் கருத்தரிக்கிறதுக்கு. அதுக்குள்ளே அந்த மண்டையை உள்ளே விட்டு உள்ளே போய் ஃப்யூஸ் ஆகிறதுக்கு கருமுட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஒரு விந்தணு மட்டும்தான் அனுமதிக்கும். அப்போ அந்த ஒரு விந்தணு தான் கடைசியில் வின் பண்ணுது. அந்த ஒரு விந்தணு தான் வந்து கடைசியில் நமக்கு கருவாக கருத்தரித்து நமக்கு குழந்தை ஃபார்ம் ஆகுறது. ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் ஏன் வந்து நம்ம வந்து இந்த ஸ்பெர்ம் அனாலிசிஸ்லாம் பண்ணும்போது விந்தணுக்கள் வந்து எவ்வளோ ஓரளவுக்கு இருந்தாலும் ஏன் பத்தலை பத்தலைன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஏன் வந்து நம்ம இன்டர்கோர்ஸ் முடிஞ்ச பிறகு வெளியில் வந்தாலும் ஏன் கவலைப்பட தேவையில்லை, இது ரெண்டுக்குமே உங்களுக்கு வந்து ஆன்சர் கிடச்சிருக்கும். ஏன்னா இது வந்து கம்ப்ளீட்லி நார்மல். அந்த ஸ்பெர்ம் லீக்கேஜ் அப்படிங்கிறது கம்ப்ளீட்லி நார்மல். இது வந்து எல்லாருக்கும் நடக்கிற ஒரு விஷயம்தான். இப்போ நீங்கள் நான் இப்போ சொன்னதுலேயே உங்களுக்கு டீட்டெயில்டாக புரிஞ்சு. அதே மாதிரி எவ்வளோ விந்தணுக்கள் இருந்தாலும் நமக்கு வந்து மொட்டைலிட்டியோட நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரே ஒரு விந்தணு தான் கடைசியில் ஜெயிக்கும். ஸோ அதனால தான் டாக்டர்ஸ் எல்லாமே கவுண்ட்டு நிறைய இருக்கணும், மொட்டைலிட்டி நல்லா இருக்கணும், அதெல்லாம் இருந்தால் தான் நமக்கு வந்து அந்த சான்சஸ் வந்து அதிகரிக்கும். அப்போ பாருங்கள், கடைசியில் அந்த ஒரு விந்தணு வந்து எதுன்னு நமக்கு தெரியாது. அப்போ நம்ம எல்லாத்துக்குமே ரெடியாக இருக்கணும். ஸோ அதுக்காக தான் டாக்டர்ஸ் வந்து இந்த மாதிரி மொட்டைலிட்டி இவ்வளோ பர்சன்டேஜில் இருக்கணும், மார்ஃபாலஜி இவ்வளோ பர்சன்டேஜில் இருக்கணும் அப்படின்னு. பட் அப்போல்லாம் நம்ம நினச்சிருப்போம், என்னடா மில்லியன் கணக்கில் இருக்குது, 10 மில்லியன் இருக்குது, இவ்வளோ இருக்குது, இது பத்தாதா கருத்தரிக்க அப்படின்னு நம்ம நினைப்போம். பட் நம்மளோட பாடி அந்த ப்ராசஸே வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ டிஃப்ரெண்ட்டானது. ஸோ அதனால் இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். இது வரைக்கும் இதை பற்றி தெரிஞ்சுக்காதவங்க நிச்சயமாக இப்போ டீட்டெயில்டாக வந்து தெரிஞ்சிருந்திருப்பீங்க. இதுக்கு மேலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக வந்து நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக எல்லாருமே ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க, அதாவது ஒரு ஃபெலோப்பியன் டியூப் இருக்கிறவங்க அதே மாதிரி எப்படி கரெக்டாக அது கருமுட்டையை நோக்கி போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி ஒரு டியூப் இருந்தால் எப்படி நான் வந்து கன்சீவ் ஆக முடியும்னு கேட்டிருந்தீங்க. இப்படி உள்ளே என்ட்ரு ஆகிற விந்தணுக்களுக்கு அந்த நம்ம காத்துக்கிட்டு இருக்கிற ஓவலேஷன் ஆகி வெடித்து ரெடியாக இருக்கிற அந்த கருமுட்டையிலேருந்து ஒரு விதமான கெமிக்கல் சிக்னல்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ அந்த விந்தணுக்கு தெரியும், அதை நோக்கி அது வந்து ஈஸியாக போயிடும். அதனால் ஒரு டியூப் இருந்தாலும் அவங்களால ஈஸியாக கன்சீவ் ஆக முடியும். அதே மாதிரி கருமுட்டைக்கு இந்த சிக்னல் கிடைக்கிறதுனால ஈஸியாக விந்தணுக்களும் போய் ரீச் ஆகி கருத்தரிச்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஆரோக்கிய உணவை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye, thank you.